ஹாய்! அதாவது இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசை தான். ஸோ அதுக்கு வந்து தேங்காய் பால், தேங்காய் சட்னி, அப்புறம் கார சட்னி நேற்று பண்ணது தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு லைட்டாக சோடா மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா பார்த்துட்டிங்கன்னா சாஃப்டான தோசை தான். தோசைன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஆப்பம்னே சொல்லிடலாம். என்ன ஆப்பக்கல்லில் ஊற்றாமல் நம்ம தோசைக்கல்லில் ஊற்றுறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இங்கே பாருங்களேன், மாவு எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நார்மலாக நம்ம தோசை பேட்டர் இல்லை இட்லி பேட்டர் இருக்குல்ல, ஸோ அதிலே வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டு லைட்டாக சோடா மாவு சேர்த்து இந்த லெவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோசை வந்து ரொம்பலாம் போட்டு இழுக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் ஊத்தாப்ப ரேஞ்சில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊற்றி எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி புசு புசுன்னு பார்த்துட்டிங்கன்னா தோசை வரும். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னா இங்கே பாருங்களேன், நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படியே ஆப்பம் சாப்பிட்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஸோ இதுக்கு வந்து நம்ம காரமும் வச்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி தேங்காய் பால் ஸ்வீட்டும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் பால் வந்து ஒரு இதுக்கும் மீதி வந்து காரம் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா எல்லாமே வந்து ஸ்வீட்டாக சாப்பிட்டா திகட்டிரும் இல்லையா? ஸோ என்னால் அப்படியும் சாப்பிட முடியாது. ஏன்னா ஆசைக்கு கொஞ்சம் அது ஒரு இது சாப்பிட்லாம் நம்ம. அது இல்லாமல் இந்த தேங்காய் பால்லையுமே ஸ்வீட் வந்து நான் கம்மியாக தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் சுகர்லாம் இல்லை, வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட 2 ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ நல்லா இருக்கும்பா. வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி தேங்காவும் ஏலக்காவும் போட்டு நல்லா அரைச்சி அதை அப்படியே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்கலாம் விட மாட்டேன். அந்த வெல்லத்தை மட்டும் கொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி ஊற்றி எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஆப்பம் சாப்பிட்ற ஃபீல் தான் கிடைக்கும். ஆப்பம் இல்லை இடியாப்பம் ரெண்டுமே மிக்ஸ்டாக தான் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் இருக்கும். ஸோ காலைல வந்து எல்லாத்துக்கும் டிஃபன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுதான். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து காரம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதே தான் எங்கள் ரணாவுக்கும் ஊட்டினோம். எங்கள் ரணா குட்டி வந்து அவனுக்கு இன்னொரு ஸ்வீட்டே கொடுத்ததில்ல. அந்த தேங்காய் இருக்குது இல்லையா, ஸோ அந்த அரைச்சதில் வந்து இன்னொரு தோசையில் ஊற்றிட்டு அது மேலே அப்படியே ஸ்டோர் ஆகிருக்க தேங்காவை மட்டும் இந்த மாதிரி எடுத்து அதோட இந்த தோசையோடு வச்சு பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ரணாவுக்கு வந்து கொடுத்தோம். ஏன்னா வெல்லம் தானே சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் லைட்டாக மைல்டு ஸ்வீட்னஸோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ரணா குட்டிக்கு கொடுத்தோம். ஸோ அவன் நார்மலாக தோசை சாப்பிட்றான். ஆனால் இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டான். ஒரு கால் தோசை அளவுக்கு சாப்பிட்டான். ஸோ அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டேஸ்ட்டு.
எவ்வளோ பெருசு இருக்குது பாரு, புசுனுச்சே தெரிச்சுக்கிட்டு ஓடிடுவேன். அது எப்படி பார்க்குது பாரு நம்மள சைடு கனால.
போட்டாடி.
நாக்கை வெளியில லைட்டாக நீட்டிக்கிட்டு நிற்கிது.
அப்போ என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே, மரத்து கலர்ல இல்லையேன்னு நோட் பண்ணேன். எவ்வளோ பெருசு பாரு. இந்த பாம்பு குண்டாவாது, ஒல்லியாவே தான் இருக்கும்.
பொம்பரி முக்கியம், இதெல்லாம் ஒல்லியா தான் இருக்கும்.
ம், பரவாயில்ல.
சரி எடுத்துட்டியா?
ஆ அக்கா, என் சைடில் வந்துட போகுது, பயமாக இருக்குது.
சரி
லைட்டாக பண்ணுங்க. ஓடுதா என்னன்னு தெரியல.
போடா.
எனக்கு வேற பயமா இருக்குது.
அது பாட்டு நகருதான் பாரு.
ஐயோ ஐயோ, தலையை தூக்குது காய்.
பாப்பா நல்லா மொத்தமா தாண்டி இருக்குது.
பெருசுக்கா, நல்லா நீளம் பாருங்க, சரியாந்திர நீளம்.
கீழே சன்னமா இருக்குது.
லைட்டாக தட்டி விடுங்க, மரத்தை மட்டும் தட்டி விடுங்க.
மரத்தை தட்டு. நீ அது இது தட்டுற தட்டு. அது எதுவும் நல்லா சாப்பிட்டு வந்து இருக்குது தண்ணியே, இல்லாட்டா சரு நிறம் போயிடும்.
அதான் அதான் அதான்
எவ்வளோ பெருசு பாருங்க நல்லா. எனக்கு வேற பயமா இருக்குது. ஐயோ, மேலே ஏறுதுக்கா, மேலே ஏறுது.
என்னடியா?
இது நம்ம பாட்டுக்கு வந்து ஐயோ வருது. நம்ம பாட்டுக்கு வந்து முருங்கை தலை பறிச்சோம்னு வச்சுக்கோ, பாரு இந்த அதை போகுது.
இந்த இங்க போகுது கோய், இந்த இங்க இருக்குது, போகுது போகுது, அங்க போயிருச்சு கோய், கொழிஞ்சி மரத்துக்கு போயிருச்சு. நம்ம கேஷுவலா வந்து முருங்கை இலை பறிக்கிறோன்னு கைய வச்சோம்னா என்ன ஆகுறது?
அதான் பாரு, நான் பாட்டுக்கு எடுத்தா ஆகாய் அப்ப.
இது அவ்வளோ சாமானியமா நம்ம கண்ணுக்கே தெரியாது.
அதாவது எங்கள் மாமா வீட்டு பக்கத்தில் ஒரு நவா மரம் இருக்குன்னு சொல்லி காமிச்சேன் இல்லையா? ஸோ அந்த நவா மரத்துல இருந்து தான் எங்கள் அம்மாச்சி டெய்லியும் எங்களுக்காக நவாப்பழம் பொறுக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து கீழே விழுறனால இந்த அளவுக்கு மண் தூசிலாம் இருக்குது. ஸோ அதனால் நல்ல ஒரு 10 வாஷுக்கு மேலே பண்ணிட்டு தான் அதை நாங்கள் சாப்பிடுவோமே. ஸோ அதில் இருக்க டேமேஜான பழம், மண் ஓட்டி இருக்க பழம் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே இதில் இருக்கிறது எல்லாமே நல்ல பழம், டேமேஜ் ஆகாதது மண் இல்லாத பழம் தான். ஸோ இதை நல்லா 10 வாஷுக்கு மேலே பண்ணி நல்லா க்ளீனாக வச்சுருக்குறோம். ஸோ இதை தான் வந்து சாப்பிட போகிறேன். ஸோ இதோடு வந்து நான் ஃபஸ்ட்டு உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டோம்னா வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து வெறும் சால்ட் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சு, இல்லைன்னா வெயிலில் லைட்டாக உலர்த்தி அந்த தோலெல்லாம் சுருங்கினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நான் இன்றைக்கி வந்து அப்படி பண்ண போகிறது கிடையாது. நான் வந்து உடனே வந்து சாப்பிட போகிறேன். உண்மையாலுமே பழம் எல்லாம் நல்லா லைட்டாக கனிஞ்சு அப்படியே அந்த சால்ட்டு தூவி சாப்பிட்டதுக்கு அதுக்கும் அப்படியே டேஸ்ட்டு அப்படி இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த சீசனில் நவாப்பழம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய இடத்துல வெளியில் விற்கிறத பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா அந்தந்த ஃப்ரூட்டில் இருக்க நன்மைகள் நம்ம அந்தந்த சீசனில் கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்கிட்டா தான் நம்மளுக்கு கிடைக்கும் உடம்புக்கு. ஸோ அதான். அப்புறம் ஈவினிங் போல் நான் மேலே போய் வீடியோ எடிட் பண்ண போயிட்டேன்னா, ஸோ எடிட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தா எங்கள் அம்மா, எங்கள் குட்டி தங்கம், எங்கள் அக்கா எல்லோரும் வெளியில் உட்காந்து ஜாலியாக கதை பேசிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் அப்படி அதோடு வந்து ஜாயின் ஆகிட்டேன். Okay, bye.